வணக்கம். மற்றொரு காணொளி, ஒரு சிறிய இடைவெளி, அதாவது வந்து உடல்நிலையில் ஏற்பட்ட ஒரு சில குழப்பங்கள் காரணமாக வந்து தொடர்ந்து என்னுடைய காணொலியை வந்து போட முடியலை. இப்போ ஓரளவு தெரியாச்சு. இனி தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வரும். என்னுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் எங்கள் இப்போ இன்றைக்கு வந்து பார்க்க போகிற விஷயம் வந்து கடந்த ஒரு சில நாட்களில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றம் அல்லது அரசியல் பரபரப்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த ராயபக்சர்கள் மீதான அனுர அரசாங்கத்தினுடைய அந்த அரசியல் தாக்குதல் அல்லது அரசியல் ரீதியான தாக்குதல் வந்து தற்போது வந்து பலமாகி கொண்டு போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ மஹிந்த ராஜபக்ச மீதான ஒரு தாக்குதலாக இருக்கலாம். அதாவது வந்து தாக்குதல் மீன்ஸ் வந்து அரசியல் ரீதியான தாக்குதல். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மீதான சிஐடி விசாரணை, யோசித ராஜபக்ச மீதான சிஐடி விசாரணை, அதே போல வந்து யோசித ராஜபக்சனுடைய கைது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நாமல் மீதான சிஐடி விசாரணை, இந்த இவ்வாறான விஷயங்கள் வந்து தற்போது வந்து பலமாக ஓடிக்கொண்டிருக்கு. காரணம் வந்து ரணில் விக்ரமசிங்க மீதான தாக்குதலை வந்து என்னோட அரசாங்கம் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற நிலையில வந்து இந்த தாக்குதல் அனைத்துமே வந்து ராஜபக்சர்கள் மீதுதான் போய்கொண்டிருக்கு. இப்போ அது சார்ந்த விஷயத்தோடு தான் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்தகன். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள முழுசா போகலாம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் வந்து முன்னாள் ஜனாதிபதி அல்லது முன்னாள் பிரதமர் என்று சொல்லக்கூடிய மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் வந்து யோசித ராஜபக்ச வந்து அதிவேக நெடுஞ்சாலையில வந்து சென்று கொண்டிருந்த போது வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினர், அதாவது நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து அவரை வழிமறித்து கைது சென்ற சம்பவம் வந்து பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கு வரைக்குமே வந்து அவர் விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதாவது 4 அல்லது 5 நாட்கள் வந்து விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த யோசித ராஜபக்ச இன்றைய தினம் வந்து பிணையில வந்து விடுவிக்கப்பட்டார். 5 மில்லியன் ரூபா பெறுமதியான 2 சரீர பிணையில வந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே போல வந்து சில தடைகள், சில உத்தரவுகளையும் வந்து நீதிமன்றம் வந்து பிறப்பித்திருக்கிறது. எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்து வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வந்து அரசியல்வாதிகளோ அல்லது அரசியலோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து கைது செய்யப்படுகிற போது அது வெளிநாடு செல்வதற்கான தடை வந்து விதிக்கப்படுகிறது. அது வழமையான ஒரு விடயம்தான்.
நடைபெறத்தை தான் வந்து அவர்கள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் இந்த நீதிமன்றம் வந்து உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து மாதத்துல வந்து இறுதி ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நிதி குற்றத்தடுப்பு பிரிவுல வந்து கையெழுத்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து அவ்வாறு செய்ய வேண்டும் என்ற விடயத்தை வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து பிணையில விடுவிப்பதற்கு வந்து அதாவது வந்து அவர்களை மேலும் சில நாட்கள் வந்து ரிமாண்ட் பண்ணுவதற்கு, அதாவது தடுப்பு காவலில் வச்சு விசாரிப்பதற்கு வந்து அனுர தரப்பிலிருந்து வழங்கப்பட்ட சாட்சிகள் வந்து போதுமானதாக இல்லை என்று சொல்லி அவரை வந்து பிணையில வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். வந்து அதாவது வந்து உரிய முறையில வந்து தீர்ப்பு வழங்குற வரைக்குமே வந்து அனுர தரப்பில இருந்து போதுமான சாட்சியங்கள் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. ஆனால் இந்த யோஷித ராஜபக்ச என்னத்துக்காக கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ரத்மலால இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து வீடு காணிகள் வந்து 3.5 கோடி ரூபாய் பெறுமதியான இந்த காணி வீடு வந்து கொள்ளளவு செய்தார் என்ற அந்த குற்றச்சாட்டின் பேரிலே தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அன்றைய தினம் வந்து மிகவும் வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையாக இருந்தது. வெள்ள அரசியல் தலைமைகளுமே வந்து அதாவது வந்து மைந்தவோடு இணைந்து செயற்பட்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுமே வந்து மைந்தனுடைய வீட்டிலோ அல்லது ராஜபக்சர்களுடைய வீட்டிலே வந்து கூடி இது சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து ஆராய்ந்திருக்கிறார்கள். இப்போது வந்து அது பிற்பாடு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அனுர அரசாங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவால் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. மைந்தனுடைய மூத்த புதல்வராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வந்து ஒரு சவாலை விடுத்திருக்கிறார். நீங்கள் வந்து ஊடகங்களுக்கு சோ காட்ட வேண்டாம், அதாவது வந்து ஊடகங்கள் முன்னாடி வந்து நீங்க நல்லவர்கள் என்ற விடயத்தை காட்டிக்கொள்ள வேண்டாம், முடிந்தால் எங்களை சாட்சிகளோடு நீங்கள் எங்களை கைது செய்யுங்கள் என்ற விடயத்தை வந்து நாமல் ராஜபக்ச வந்து மிக பகிரங்கமாக சவால் விடுத்திருக்கிறார். அனுர அரசாங்கம் பதவியேற்ற காலத்திலிருந்து இன்று வரைக்குமே வந்து ராஜபக்சர்கள் மீது, அதாவது மைந்த தரப்பு மீது அல்லது ராஜபக்சர்கள் மீது சுமத்தப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டுகளையுமே வந்து அரசாங்கம் தொட்டு செல்வதற்கு பயத்தோடு தான் இருக்கிறது. ஒரு சில கைதிகள் சிஐடி விசாரணைகள் என்று அந்த ஒரு குறிக்கப்பட்ட மட்டத்தில் மட்டும்தான் இருக்கிறார்களே தவிர, இந்த உகண்டாவிலே வந்து மஹிந்த ராஜபக்ச அல்ல ராஜபக்சனுடைய சொத்துக்கள் வந்து பதுக்கப்பட்டிருக்கு, நாங்கள் அதை கொண்டு வருவோம் என்று சொல்லி தேர்தலுக்கு முன்னர் வந்து சட்டத்தரணி தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிலாந்தி கொட்டகச்சி வந்து குறிப்பிட்டிருந்தார். அதன் பிற்பாடு வந்து அந்த பில்டரி அடிச்சு நாங்கள் அப்படி சொல்லவில்லை என்ற விடயத்தையுமே வந்து சொல்லியிருந்தார். இப்போ வந்து அதாவது தேர்தலில் வந்து தாங்கள் வெல்ல வேண்டும் என்பதற்காக வந்து பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்திருந்த அரசாங்கம் வந்து தற்போது வந்து எந்த ஒரு விடயத்தையுமே செய்வதற்கு செய்வதாக தெரியவில்லை. மக்களுமே வந்து விரக்தி அடைந்திருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தையுமே வந்து இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இப்போது வந்து இந்த ராஜபக்சர்கள் மீது வந்து நடத்தப்படக்கூடிய எந்த ஒரு விஷயமே வந்து அனுர அரசாங்கத்தினால் வந்து தொடர்ந்து வந்து அந்த அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அல்லது லஞ்ச ஊழல்கள் அல்லது மோசடி சார்ந்த விஷயங்களை வந்து உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்கள் இல்லை என்பது வந்து இப்போது வந்து தெள்ளம் தெளிவாக வெளி உலகத்துக்கு வந்து காட்டிக்கொள்கிறார்கள் என்ற விடயத்தையுமே வந்து நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். யோசித ராஜபக்சவை கைது செய்வதற்காக பெட்ரோல் நிரப்பிய வாகனங்களோடு சென்ற அந்த விடயம் வந்து வெட்கக்கேடான ஒரு விஷயம் என்ற விடயத்தையுமே வந்து நாமல் ராஜபக்ச வந்து இன்றைய தினம் வந்து பதிவு செய்தார். அதாவது நீதிமன்றத்துக்கு சென்று தன்னுடைய சகோதரனை பிணையெடுத்து வந்ததின் பிற்பாடு வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதுதான் இந்த விடயத்தை வந்து நாமல் ராஜபக்ச வந்து சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்னர் வந்து மஹிந்த ராஜபக்ச ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து சொன்ன விஷயம், நான் மஹிந்த ராஜபக்ச என்ற விடயத்தை ஜனாதிபதி அனுர வந்து மறந்துவிட்டார் என்ற விடயத்தையுமே வந்து ஒரு அழுத்தம் தெழுத்தமாக சொல்லியிருக்கிறார். இந்த விடயத்தை வந்து நீங்கள் சற்று யோசிக்கணும். நான் மஹிந்த ராஜபக்ச என்ற விடயத்தை வந்து அனுர தரப்புக்கு வந்து அழுத்தமாக சொல்லப்பட்ட விஷயத்திலே வந்து நிறைய உள் அர்த்தங்கள் வந்து அல்லது தங்களை வந்து எதுவுமே செய்ய முடியாது என்ற ஒரு விடயத்தை வந்து மஹிந்த ராஜபக்ச வந்து அனுர அரசாங்கத்துக்கு சொல்லி இருக்கிறார். அதே போலதான் வந்து கோட்டபாய ராஜபக்ச மீதான விசாரணைகளுமே வந்து என்ன விசாரிக்கப்பட்டார்கள், எது சம்பந்தமாக விசாரணை செய்யப்பட்டது என்ற விடயமே வந்து சொல்லப்படவில்லை. அதே போல வந்து யோசித ராஜபக்சனுடைய கைதுமே வந்து இன்றைய தினம் வந்து போதுமான சாட்சியங்கள் வழங்கப்படவில்லை என்ற விடயத்தையுமே பார்க்கிற போது வந்து அனுர தரப்பு வந்து ஒரு ஜீரோவாக மாறி இருக்கிறது என்று நான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து வந்து அனுர அரசாங்கம் வந்து ராஜபக்சர்கள் மீதான ஒரு தாக்குதலை மட்டுமே தான் மேற்கொள்கிறது. சஜித் பிரேமதாச மீதான தாக்குதலையோ அல்லது ரணில் விக்ரமசிங்க மீதான தாக்குதலையோ அல்லது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்திருக்கக்கூடிய மைத்திரிபால சிறிசேன மீதான தாக்குதல்களையோ வந்து அனுர அரசாங்கம் வந்து மேற்கொள்ளவில்லை என்ற விடயமே வந்து தெளிவாக தெரிகிறது. எதிர்காலத்துல வந்து என்ன விடயங்கள் நடக்க போகுது என்ற விடயத்தை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். மற்றொரு காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.